ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறமா இந்தியா முழுவதும் திராவிட மாடலை குறித்து தான் பேசுறாங்க, திராவிட மாடலை எல்லாருமே புகழ்றாங்க அப்படிங்கிற மாதிரியான ஏகப்பட்ட பில்டப்ஸ்களை நாம இப்போ வரைக்கும் கேட்டுட்டு தான் இருக்கோம். அப்பேற்பட்ட திராவிட மாடலானது இப்போ இந்தியா முழுவதும் நாறிட்டு இருக்கு. உண்மையாலே இந்தியா முழுவதும் நாறிட்டு இருக்கு. இது பில்டப்லாம் கிடையாதுங்க, உண்மை உண்மையாலே நாறிட்டு தான் இருக்கு. பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தலைவர் மாயாவதி அவர்கள் திராவிட மாடல் அரசை கிழிச்சி தொங்க விட்டுருக்காங்க. அது போதாதுன்னு உச்ச நீதிமன்றம் இந்த திராவிட மாடல் அரசுக்கு நறுக்கு நறுக்குன்னு நாலு கொட்டு வேற வச்சிருக்காங்க. அது பற்றி தெளிவா பார்க்க போறோம். அடுத்ததாக ஒடிசால ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம் நடந்திருக்கு. தமிழகத்துல திராவிட கட்சிகள் ஆட்சி நடத்த வரைக்கும் அது மாதிரியான ஒரு சம்பவங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எப்போ இங்க திராவிட அரசியலானது ஒழியுதோ அப்பதான் அது மாதிரியான நெகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். தமிழகத்துல நடக்கக்கூடிய அரசியல் எப்படி இருக்குன்னா ரொம்ப ரொம்ப கேவலமா மோசமா அருவருப்பா தான் இருக்கு. அது பற்றி பார்க்க போறோம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த திராவிட மாடல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கேட்டு கேட்டு காது புளிச்சு போச்சு. இதுக்கு காரணம் திராவிட மாடல், அதுக்கு காரணம் திராவிட மாடல், இதான் திராவிட மாடல், அதான் திராவிட மாடல், உலகம் போற்றும் திராவிட மாடல், யுரேனஸ் கிரகம் போற்றும் திராவிட மாடல் அப்படிங்கிற மாதிரி கூச்சமே இல்லாம உழைட்டு இருக்காங்க. எல்லாம் மீறி போறீங்கடா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சம்பவம் சமீபத்துல நடந்தது. அது என்னன்னா, யூகேல எலெக்ஷன் நடந்தது இல்லையா, அந்த எலெக்ஷன்ல ரிஷி சுனக் அவர்களுக்கு எதிரான இருக்கக்கூடிய ஒரு கட்சியானது வின் பண்ணாங்க. ரிஷி சுனக் அவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய பார்ட்டியானது வின் பண்ணதுக்கு காரணம் திராவிட மாடல் தான். திராவிட மாடலை காப்பி அடிச்சு அவங்க கொடுத்த வாக்குறுதிகளால தான் அவங்க வின் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா பில்டப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது எப்படி சார்? அது எப்படி? பொதுவா இந்த திராவிட மாடல் அப்படிங்கிறதே ஸ்டிக்கர் ஓட்டுறதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அண்ணாமலை அவர்கள் திராவிட மாடல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸே பண்ண மாட்டாரு, ஸ்டிக்கர் மாடல் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாரு. ஆனா இங்க நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா திராவிட மாடலை காப்பி அடிச்சுதான் யூகே எலெக்ஷன்ல அவங்க வின் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஊபிஎஸ்கள் உருட்டுறானுங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட மொக்கையான விஷயங்கள்லாம் சொல்லி அதை பில்டப் பண்ணி தமிழக மக்கள் மனசுல ஒரு மாய பிம்பத்தை இவங்க கட்டமைச்சு வச்சிருக்காங்க. இப்போ அது தூள் தூளா நொறுங்கி போச்சு. அதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவருக்கு தமிழகத்துல ஒரு சம்பவம் நடந்தது இல்லையா, அதுதான். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தேசிய தலைவர் மாயாவதி அவர்கள் உத்தரப்பிரதேசத்திலிருந்து தமிழகத்துக்கு வந்து இந்த திராவிட மாடல் அரசை கீழ்ச்சி தொங்க விட்டுருக்காங்க, கழுவி ஊத்தி காரி துப்பிட்டு போயிருக்காங்க. இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்க. தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது. தமிழ்நாட்டில் பகுஜன் சமாஜ் கட்சியை வளர்க்க ஆம்ஸ்ட்ராங் தீவிரமாக செயல்பட்டார். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது. கொலை வழக்கின் உண்மையான குற்றவாளிகள் இன்னும் கைது செய்யப்படவில்லை. தமிழ்நாடு அரசு தீவிரமாக விசாரணை மேற்கொள்ள வேண்டும். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை சிபிஐ இடம் தமிழக அரசு ஒப்படைக்க வேண்டும். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை பராமரிக்க உரிய நடவடிக்கைகளை முதலமைச்சர் எடுக்க வேண்டும். ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தினருக்கு தேவையான பாதுகாப்பை தமிழக அரசு வழங்க வேண்டும். ஆம்ஸ்ட்ராங் விட்டு சென்ற பணிகளை தமிழக பகுஜன் சமாஜ் கட்சியினர் தொடர வேண்டும். கட்சி தொண்டர்கள் தொடர்ந்து அமைதியை கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி மாயாவதி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படியே இந்த திராவிட மாடலை காரி துப்புன அந்த ஒரு வீடியோவும் தயவு செய்து பாருங்க.
जिस तरीके से हमारे स्टेट के प्रेसिडेंट की हत्या की गई है उनके घर के बाहर, तो उससे ऐसा लगता है कि आपके तमिलनाडु स्टेट में कानून व्यवस्था नाम की कोई चीज नहीं है।
ஒரு தேசிய கட்சி, அதுவும் உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய ஒரு தேசிய கட்சி தமிழகத்துக்கு வந்து இந்த திராவிட மாடலை இப்படி காரி துப்பிட்டு போயிருக்காங்கன்னா நம்முடைய ஊபிஸ்கள் அதை பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? அவங்களால எதுவும் பண்ண முடியாது, அது வேற விஷயம். இருந்தாலும் அவங்களால இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தாங்க முடியல, அவங்களால பொறுக்க முடியல. ஆல்ரெடி தமிழகத்துல இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள், அதாவது திமுகவிற்கு எதிராக இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் சொல்ற விஷயங்கள், இந்த எடுத்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்னன்னா, தமிழகத்துல சட்ட ஒழுங்கானது சரியில்லை, சீராக இல்ல, இங்க நிலைமை ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு அப்படிங்கிறது தான். அப்படி இருக்கும்போது ஒரு தேசிய கட்சியுடைய தலைவர் தமிழகத்துக்கு வந்து தமிழகத்துல சட்டம் ஒழுங்குன்னு ஒண்ணு இருக்கா இல்லையா, என்னங்க ஆச்சு இது அப்படிங்கிற மாதிரி அவங்க கேள்வி கேட்டாங்கன்னா அதை பார்த்தா நம்முடைய ஊபிஸ்களுக்கு காண்டாகுமா ஆகாதா? காண்டா இருக்கு, நம்முடைய ஊபிஸ்களுக்கு காண்டா இருக்கு. அதனால நம்முடைய ஊபிஸ்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த ஊபிஸ்கள் ஊபியை பார்த்து கேள்வி கேட்கறாங்க. ஊபியினுடைய சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு தெரியுமா? ஊபியில இருக்கக்கூடிய ரோடுகளுடைய நிலைமை என்ன தெரியுமா? ஊபியில இருக்கக்கூடிய இஸ்லாமியருடைய நிலைமை என்னன்னு தெரியுமா? அங்க இருக்கிற மாஃபியாக்கள் எப்படிப்பட்டவங்க தெரியுமா? ஊபியில புல்டோசர் கலாச்சாரம் இருக்கு தெரியுமா? ஊப்பில எவ்வளவு கலவரங்கள் நடந்திருக்கு தெரியுமா? அப்படிங்கிற மாதிரி நடந்து முடிஞ்ச கதை எல்லாத்தையுமே நம்முடைய ஊபிஸ்கள் ஊபியை நோக்கி கேள்வியா கேட்டுட்டு வரானுங்க. மாயாவதி அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு நம்முடைய ஊபிஸ்கள் கிட்ட பதில் இல்லை. அதுக்கு பதிலாக நம்முடைய ஊபிஸ்கள் என்ன பண்றாங்க, மாயாவதி அவர்களுடைய மாநிலத்தை குறித்து இவனுங்க கேள்வி கேட்கறானுங்க. பதில் இல்ல அப்படிங்கிறதுனால நம்முடைய ஊபிஸ்கள் பாருங்க அந்த சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்றானுங்க. இந்த சோசியல் மீடியால சுத்தக்கூடிய தற்கொலை ஊபிஸ்கள் இது மாதிரி பேசினா கூட பரவாயில்ல, ஆனா திமுக இருக்கக்கூடிய முக்கியமான மூத்த நிர்வாகிகள் கூட அப்படிதான் பேசுறாங்க. என்னத்த சொல்றது, ஆஹ் என்னத்த சொல்றது, யாராச்சும் ஒருத்தவங்க கிரிட்டிசிசம் எடுத்து வச்சாங்கன்னா அந்த கிரிட்டிசிசத்தை எடுத்து அது என்ன ஏதுங்கிறத பார்த்துட்டு யார் உங்க மேல கிரிட்டிசிசத்தை எடுத்து வச்சாங்களோ அவங்கள கன்வின்ஸ் பண்ற மாதிரியான பதில சொல்லணும். அதை விட்டு புட்டு எங்க ஊர்ல மட்டும்தான் இப்படி இருக்குதா, ஏன் உங்க ஊர்ல இல்லையா, உங்க ஊர்ல மட்டும்தான் அப்படி இருக்குதா, இந்த இந்தியாவே அப்படிதான் இருக்குது, இந்த இந்தியா மட்டுமா அப்படி இருக்குது, இந்த உலகமே அப்படிதான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இவங்க அந்த விமர்சனத்தை ஏத்துக்காம இது மாதிரி பண்றாங்க பாத்தீங்களா. இது மாதிரியான செயல்கள் இவங்க தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்தாங்கன்னா இந்த திராவிட மாடலை இவங்க மட்டும் கிடையாது, எல்லாருமே காரி துப்பி கழுவி ஊத்ததான் செய்வாங்க. ஒரு பக்கம் இத மாதிரி திராவிட மாடலுக்கு சோதனை வந்ததுன்னா, இன்னொரு பக்கம் உச்ச நீதிமன்றத்துல இருந்து இன்னொரு சோதனை. இல்ல இல்ல அதை நம்ம சோதனைன்னு சொல்லக்கூடாது, திராவிட மாடலுக்கு வந்த வேதனைன்னு தான் சொல்லணும். ஆமாங்க, உச்ச நீதிமன்றம் திராவிட மாடல் அரசுக்கு நறுக்கு நறுக்குன்னு நாலு கொட்டு வச்சிருக்காங்க. அது என்ன மேட்டர்னா, தேவையில்லாத வழக்குகளை திராவிட மாடல் அரசானது தாக்கல் செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திராவிட மாடல் அரசுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் ரூபாய் அபராதம் விதிச்சிருக்காங்க. எப்படி இருந்தாலும் அந்த அபராதத்தை நம்மளுடைய வரி பணத்துல தான் கொடுக்க போறாங்க, அது வேற விஷயம். அது என்ன தேவையில்லாத வழக்கு அப்படின்னா, இந்த பென்ஷன் தொடர்பான வழக்குகளுக்கு நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு ஒண்ணு போட்டிருந்தாங்க. அந்த உத்தரவை எங்களால ஏத்துக்க முடியாது, நாங்க அதை செயல்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய திராவிட மாடல் அரசு என்ன பண்ணிருக்காங்க, ஹைகோர்ட் கொடுத்த அந்த உத்தரவுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்ல ஒரு வழக்கு ஒண்ணு போட்டிருக்காங்க. அதுக்கு சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிருக்காங்கன்னா, இத மாதிரியான ஒரு வழக்கை திராவிட மாடல் அரசு இல்ல எந்த ஒரு அரசுமே செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பென்ஷன் வழக்குல ஹைகோர்ட் ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. அந்த உத்தரவுக்கு எதிராக இவங்க எல்லாருமே பென்ஷன் வாங்க தகுதியற்றவர்கள் அப்படிங்கிற மாதிரி இந்த திராவிட மாடல் அரசு சொல்றது ரொம்ப ரொம்ப தவறானது. நீங்க இப்படிப்பட்ட ஒரு மனு போட்டது தப்பு, தேவையில்லாத வழக்குகள் தான் நீங்க போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி திராவிட மாடல் அரசுக்கு அஞ்சு லட்ச ரூபாய் அபராதம் விதிச்சிருக்காங்க உச்சநீதிமன்றம். அது மட்டும் இல்லாம இந்த அஞ்சு லட்ச ரூபாய நாலு வாரத்துக்குள்ள, அதாவது ஒரு மாசத்துக்குள்ள சுப்ரீம் கோர்ட் ஆபீஸ்ல நீங்க பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி திராவிட மாடல் அரசுக்கு சொல்லியிருக்காங்க. உண்மையாலேயே இந்த திராவிட மாடல் அரசை பாக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப பாவமா தான் இருக்கு. அடி மேல அடியா அவங்களுக்கு விழுந்துட்டே இருக்கு. ஆனா இது குறித்தான எந்த ஒரு அவேர்னஸும் இல்லாத நம்மளுடைய சோசியல் மீடியால இருக்கிற தற்கொலை ஊபிஸ்களோட நிலைமை தான் ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு. என்ன செய்ய, முரசொலியை மட்டும் படிச்சீங்கன்னா உங்க மூளை இப்படிதான் இருக்கும். நாடே இந்த திராவிட மாடலை காரி துப்பி கழுவி ஊத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா நம்முடைய ஊபிஸ்கள் மட்டும் வேற ஒரு உலகத்துல இருக்கிற மாதிரி திராவிட மாடலுக்கு வைப் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சோசியல் மீடியால இருக்கக்கூடிய தற்கொலை ஊபிஸ்கள் தங்களை இப்படிதான் நினைச்சுக்கிறாங்க. பட் உண்மையாலே இந்த ஊபிஸ்கள் எப்படி இருக்காங்கன்னா இப்படிதான் இருக்காங்க. அடுத்து பார்க்க போறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். ஒடிசால பூரி ஜெகநாதர் உற்சவமானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அந்த விழாவிற்கு நம்ம நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் மாண்புமிகு திரௌபதி முர்மு அவர்கள் போயிருந்தாங்க. அப்ப அந்த விழாவிற்கு முன்னாள் முதலமைச்சர், ஒடிசாவுடைய முன்னாள் முதலமைச்சர் நவீன் பட்நாயக் அவர்களும் வந்திருந்தாரு. அவர் வரதை பார்த்த தற்போதைய முதல்வர், ஆர் எஸ் எஸ்ல இருந்து பாஜக போய் இப்போ ஒடிசாவுடைய முதல்வரா இருக்கக்கூடியவர், அவ்வளவு பயபக்தியோட நவீன் பட்நாயக் அவர்கள் கிட்ட போயிட்டு ரொம்ப ரொம்ப மரியாதையா அவரை அந்த நிகழ்ச்சிக்கு கூட்டிட்டு வராரு. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இருக்காங்க இல்லையா, அவங்களும் நவீன் பட்நாயக் அவர்களுக்கு அவ்வளவு மரியாதை கொடுக்குறாங்க. இத்தனைக்கும் நவீன் பட்நாயக் இருக்கார் இல்லையா, அவருக்கு எதிராக தான் அங்க அவ்வளவு பெரிய அரசியல் நடந்தது. அந்த தேர்தலில் பாஜக வின் பண்ணாங்க. வின் பண்ணதுக்கு அப்புறமா அவங்க கூட அவ்வளவு மரியாதையா தான் நவீன் பட்நாயக் அவர்களை அவங்க நடத்துறாங்க. அந்த வீடியோ போடுற தயவு செய்து பாருங்க.
यहाँ पर अभी हमारे उड़ीसा राज्य के पूर्व मुख्यमंत्री श्रीयुक्त नवीन पटनायक जी पधारे हैं और उन्होंने बहुत ही सरलता से, विनय भाव से अपना प्रणाम राष्ट्रपति महामहिम, केंद्रीय मंत्री और अभी के जो मुख्यमंत्री हैं उनको देते हुए, तो ये एक विनम्रता दिखाती है हमारे उत्कल समाज की कि आप क्षमता में रहे।
புரோட்டோகால் மாதிரியான விஷயங்கள் இல்லைன்னா கண்டிப்பா நம்முடைய திரௌபதி முர்மு அவர்களும் இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்களும் கீழே போய் கூட்டிட்டு வந்திருப்பாங்க. பட் அதனால நவீன் பட்நாயக் அவர்கள் மேல வர வரைக்கும் அவங்க அவ்வளவு அமைதியா இருந்தாங்க. நம்ம திராவிட மாடல் முரட்டு முட்டு ஊபிஸ்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் ஒரு பெண் மற்றும் பழங்குடியை சேர்ந்த ஒரு பெண், அவங்க ஒரு விதவையான பெண், அதனாலதான் அவங்கள எந்த ஒரு விழாவிற்குமே பாஜக கூப்பிடுறதே இல்லை, புதிய பாராளுமன்ற கட்டிடத்தை கூட அவங்கள வச்சு அவங்க திறக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட ரொம்ப ரொம்ப மோசமான அவதூறுகளை பரப்பிட்டே இருந்தாங்க. ஆனா ஆனா இங்க பூரியில நடக்கக்கூடிய அந்த ஜெகநாதர் உற்சவத்துல நம்முடைய திரௌபதி முர்மு அவர்கள் தான் முதன்மையான பெண்ணா இருக்காங்க. நம்முடைய ஹிந்து மதத்துல பெண்களுக்கும் தலித்துகளுக்கும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கும் பழங்குடியினர்களுக்கும் இடமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இங்க போலியான விஷயத்தை பரப்பிட்டு வராங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே இந்த ஒரு நிகழ்ச்சியானது தக்க தகுந்த பாடமா இருக்கும். அந்த முரட்டு மட்டும் ஊபிஸ்களுக்கு செருப்பால் அடிச்ச மாதிரியான ஒரு சம்பவம் தான் இந்த சம்பவம். இது மாதிரியான நிகழ்வுகள் திராவிட கட்சிகள் ஆட்சி நடத்துற வரைக்கும் தமிழகத்துல நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நாகரீக அரசியல்னா இதுதான் நாகரீக அரசியல். பட் தமிழகத்துல நடக்கக்கூடிய அரசியல் எப்படி இருக்கு? ரொம்ப ரொம்ப மோசமா, கேவலமா, அருவருப்பா இருக்கு. கர்ம வீரர் காமராஜரை தொட்டு ராஜாஜி எம்ஜிஆர் வரைக்கும் இங்க இருந்தவங்க எப்பேற்பட்ட மோசமான அவதூறு கருத்துக்களை பரப்புனாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். ஸ்டில் இப்போ வரைக்கும் அந்த மாதிரியான அவதூறுகள் பரப்பிட்டு தான் இருக்காங்க. நமக்கு கூட பாத்தீங்கன்னா ஒடிசால நடந்த இந்த ஒரு நெகிழ்ச்சியான சம்பவமானது நமக்கே உண்மையிலே ஆச்சரியமா தான் இருக்கும். ஏன்னா நாம இங்க பார்க்கக்கூடிய அரசியல் எப்படி இருக்கு? அப்படி இருக்கும் பொழுது இத மாதிரியான நெகிழ்ச்சியான சம்பவங்கள் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாகத்தான் இருக்கும். சரி, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம் இதோட முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. முதல்வர் ஸ்டாலினுக்கு தெரியுமா? சென்னையில் தொடங்கி நெல்லை வரை அரசியல் கொலை அதிகரிப்பு. இத்தகைய கொடூர நிகழ்வுகள் குறித்தெல்லாம் முதல்வர் ஸ்டாலினுக்கு தெரியுமா என்ற தெரியவில்லை, என்றே தெரியவில்லை. திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு முற்றிலுமாக சீர்குலைந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. அடுத்ததாக இதை பாருங்க. தமிழக சட்டமன்றத்தில் செங்கோல், நாடாளுமன்றத்தில் உள்ள செங்கோலை கம்யூனிஸ்ட் எம்பி அவமதிக்கிறார். தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பாஜக ஆட்சி அமையும் போது சட்டமன்றத்தில் செங்கோல் வைக்கப்படும். தமிழக சட்டமன்றத்தில் செங்கோல் வைக்கப்படும். திமுக ஆட்சியின் குறைகளை மறைக்க மத்திய அரசு மீது முதல்வர் ஸ்டாலின் குறை சொல்கிறார். கடந்த பத்து ஆண்டுகளில் சுமார் இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் தமிழகத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி சென்னையில ஒரு மீட்டிங் ஒண்ணு நடந்தது இல்லையா, பாஜகவுடைய மீட்டிங். அப்போ நம்முடைய சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள் சொல்லியிருக்காரு. கடைசியாக இதை பாருங்க. லாஸ்ட் வீடியோல நான் சொல்லியிருப்பேன், திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை சம்பவம் குறித்து தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் டிபேட் நடத்தவே இல்லைன்னு. அது குறித்தான ஒரு விஷயம் தான் இது. இதுல பாருங்க, தந்தி டிவி அந்த ஒரு டிபேட்டை நடத்தல, சன் நியூஸ் அந்த ஒரு டிபேட்டை நடத்தல, நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு அந்த ஒரு டிபேட்டை நடத்தல, புதிய தலைமுறை அந்த ஒரு டிபேட்டை நடத்தல. ஆனா சத்தியம் சேனல் சத்தியம் சேனல் இருக்கு இல்லையா, அவங்க அந்த ஒரு டிபேட் எடுத்து நடத்தியிருக்காங்க. நியூஸ் செவன் இருக்கு இல்லையா, நியூஸ் செவன் தமிழ், அவங்க பாத்தீங்கன்னா இந்த ஒரு விவகாரத்தை எடுத்து டிபேட்டா நடத்திருக்காங்க. உண்மையாலேயே இந்த சத்தியம் சேனலையும் நியூஸ் செவன் சேனலையும் பாராட்டியே ஆகணும். ஏன்னா முக்கியமான முக்கியமான மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களே அந்த ஒரு விவகாரம் குறித்து டிபேட் நடத்தாத போது இந்த ரெண்டு சேனல்ஸும், இந்த நியூஸ் செவன் தமிழ் மற்றும் சத்தியம் சேனல், இவங்க ரெண்டு பேருமே இந்த ஒரு விவகாரத்தை எடுத்து நடத்துறது உண்மையிலேயே பாராட்டக்கூடியதுதான். எப்பவுமே நாம இந்த தமிழக உத்தம ஊடகவாதிகளை காரி துப்பி கழுவிதான் ஊத்திட்டு வந்துட்டு இருப்போம். பட் இந்த முறை இந்த ரெண்டு ஊடகங்களை தவிர்த்து மிச்ச எல்லா ஊடகங்களுமே நீங்க காரி துப்பி கழுவி ஊத்துங்க. இந்த ஒரு ரெண்டு ஊடகங்களை நம்ம மனசார இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் பாராட்டலாம், மற்ற விஷயத்துக்கெல்லாம் கிடையாது. இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் நம்ம பாராட்டலாம். சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், Vande Mataram.